தக்க செயல்கள். நேற்றைய தினம் தகாத பேச்சை பற்றி பவுல் கூறினார். இன்று கிறிஸ்தவர்கள் செய்ய வேண்டிய தக்க செயல்கள் பற்றியும் கூறுகின்றார். அப்படி அவர் கூறுவது 7 செயல்கள். அவை என்ன தெரியுமா? முதலாவது பரிவு, இறங்கக்கூடிய எண்ணம். அடுத்தவர்கள் தாழ்நிலையில் இருக்கும் பொழுது ஐயோ பாவம் என்ற ஒரு எண்ணம் வருகின்றது அல்லவா, அதுதான் பரிவு. அந்த எண்ணம் கட்டாயம் கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டும். இரண்டாவது இரக்கம். அடுத்தவர்களுக்கு தாழ்நிலையை கண்டு நாம் செயலில் இறங்குகிறோம் அல்லவா, இறங்கி அவர்களுக்கு ஏதாவது வாழ்க்கைக்கு செய்கிறோம் அல்லவா, அதுதான் இரக்கம். இதை செய்ய வேண்டும். மூன்றாவதாக நல்ல எண்ணம். மற்றவர்களை பற்றிய உயர்ந்த சிந்தனை இருக்கிறதே, அதுதான் நல்ல எண்ணம். அது கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டும், செயலிலும் காட்ட வேண்டும். நான்காவதாக மனத்தாழ்ச்சி. மற்றவர்கள் உயர்ந்தவர்கள், என்னை விட மற்றவர்கள் உயர்ந்தவர்கள் என்கின்ற எண்ணம் இருக்கிறது அல்லவா, அதுதான் மனத்தாழ்ச்சி. இந்த மனத்தாழ்ச்சியே இயேசு கிறிஸ்துவுக்கு அடையாளம். ஆகவே கிறிஸ்தவர்கள் மனத்தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நான் என்ற அகந்தையோடு இருக்கக்கூடாது, அதை செயலிலும் காட்ட வேண்டும் என்று இயேசு சொல்கின்றார். ஐந்தாவதாக கனிவு. முதிர்ந்த அன்பு, பாசம், இரக்கம், இதெல்லாம் தான் கனிவு. இது எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் உயர்ந்த நிலையில் வரக்கூடிய ஒரு பண்பு. நாம் பரிவும் இரக்கமும் கொண்டிருந்தாலே கனிவு தானாக வந்துவிடும் என்பது உண்மையிலும் உண்மை. ஆகவே அந்த இரண்டை கடைபிடித்தால் கனிவு நமக்கு நிச்சயம். இதுவும் கிறிஸ்தவனுக்கு இருக்க வேண்டும் என்று சொல்கின்றார். ஆறாவதாக பொறுமை. இன்னலை கூட தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு செயல்தான் பொறுமை. நம்மை என்ன தூற்றினாலும் கூட அதையும் கேட்டுக்கொண்டு வாய் பேசாமல் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு செயல்தான் பொறுமை. இந்த பொறுமை கிறிஸ்தவர்களுக்கு மற்றொரு அடையாளம் என்று சொல்கின்றார். இறுதியாக அவர் சொல்வது மன்னிப்பு. இது இயேசு கிறிஸ்துவின் அடையாளம். சிலுவையில் தொங்கிய போது கூட மன்னித்தார் அல்லவா, அதே போன்று நாமும் பிறரை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த 7 செயல்களுமே தக்க செயல்கள் என்று சொல்கின்றார். கடைபிடிப்போம். இயேசு கிறிஸ்துவின் உண்மையான சீடர்கள் என்பதை மற்ற மக்களுக்கு முன்பாக நிரூபிப்போம்.